வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச்சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னு கிரகத்தினுடைய பலாபலன்கள் எப்படி அப்படின்னு பன்னெண்டு ராசியினருக்கான ஒரு பலனை இப்போ நான் சொல்ல போகிறோம். குரு பெயர்ச்சி வருடத்துக்கு ஒரு முறை வரும். சனி பெயர்ச்சி இரண்டை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒருக்கம் வரும். சுக்கிர பெயர்ச்சி ஒரு மாதத்திற்கு ஒரு முறை வரும். தேவகுருவான சுக்கிரனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோமோ அதே மாதிரி அசுரகுருவான சுக்கிரனுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியில் வாழ்வதற்கு அனைத்து செல்வங்களையும் அனைத்து நன்மைகளையும் சுகபோகங்களையும் எண்ணிலடங்கான அவர்களுக்கு விருப்பத்தை நிறைவேற்றி தருபவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் வாழ்க்கையில் இருந்தால் தான் திருமண பந்தமே ஏற்படும். திருமணத்திற்குரிய காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். தாம்பத்தியத்துக்கு காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். இல்லறத்திற்கு காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு மாதந்தோறும் ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசியில் ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு இடமாக மாறி மாறி பயிற்சியாகி பயிற்சியாகி வரும் பொழுது காலபுருஷ தத்துவத்தில் அவள் இருக்கும் இடத்தை பொறுத்து ஒவ்வொரு ராசியினருக்கு நடக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்ன அப்படி ஏன் கேட்டீங்கன்னா, எல்லோருக்கும் எல்லா விதமான நற்பலனும் கிடைப்பதில்லை, எல்லோருக்கும் எல்லா தீதி பலனும் நடைபெறுவதில்லை. அதற்கு காரணகர்த்தா பூமியில் வாழ்வதற்கு சுக்கிரனுடைய அம்சம் மிக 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 முக்கியம். ஏன் கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு என்ன செல்வம், பணம், பொன், பொருள், ஆடை, ஆபரணம், அணிகலன் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் இந்த பூலோக வாழ்க்கையில வாழ்வதற்கு கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் அவர் எந்த இடத்தில் அமர்ந்து எப்படியெல்லாம் அவரவர்களுக்குரிய கர்ம வினைப்படி நல்வினை தீவினையை செய்து கொண்டிருக்கிறார் என்பதனுடைய ஒரு பலனைத்தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதை சொல்லப்போனால் விளக்கம் போய்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இந்த வருடம் இந்த மாதம் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி டிசம்பர் மாதம் மூணாம் தேதி, கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி தனுசுவில் இருந்து சுக்கிரன் மகரத்துக்கு வருகிறார். டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரை அந்த மகரத்தில் இருந்து இவர் பன்னிரெண்டு ராசினருக்கு கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன என்பதனை பற்றிய ஒரு விரிவான விளக்கம். அதாவதுங்க, அகரம் உகரம் மகாரம் என்று சொல்லக்கூடிய ஓம் என்ற ஓங்கார தத்துவத்தில் கிரியாசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லக்கூடியது. அப்ப இச்சாசக்தி என்பது நாம் விருப்பப்படுவது, கிரியாசக்தி என்பது நம் விருப்பத்தை நிறைவேற்றுவது, ஞானசக்தி என்பது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்று சொல்லக்கூடியது. அதுதான் மூணும் சேர்ந்தது தான் அகரம் உகரம் மகாரம் என்று சொல்லக்கூடிய ஓங்கார தத்துவத்தின் உட்பொருள். அதில் அந்த மகாரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் மகரமாகிய அந்த இல்லத்தில் வந்து அமரப்போகிறார். அதுதான் சுக்கிரனுடைய சிறப்பு. மகரத்தில் வரக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் சிகரத்தை தொட வைப்பார், உங்களை வந்து சிகரத்தில் அமர வைப்பார் என்பது. மகரத்தில் வரக்கூடிய சுக்கிரனுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. மகரத்தில் சுக்கிரன் வந்தால், ஏன்னா மகரம் வந்து சனி பகவானுடைய வீடு, இவர் அசுரன். மகரத்தில் அமர்ந்து சு அந்த சுக்கிர பகவான் என்று அமர்கிறாரோ அன்று சிகரத்தை அனைவரும் தொட முடியும், எட்ட முடியும் என்பதனுடைய ரகசிய சித்தாந்தம் தான் இந்த பயிற்சியினுடைய முழு பலன் பங்கு பார்த்துங்க. ஏன் கேட்டீங்கன்னா, அப்போ யாரெல்லாம் சிகரத்தை தொடப்போகிறார்கள், யாரெல்லாம் உச்சத்தை தொடப்போகிறார்கள், யாரெல்லாம் அவருடைய பலன் அடைப்பதை பற்றிய நாம் தொடர்ந்து இந்த பயிற்சியை பற்றி பன்னிரெண்டு ராசியினருக்கு நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். முதலாவதாக மேச ராசியை பற்றி நாம் சொல்லலாம். மேச ராசியில் வந்து அவருடைய ராசிக்கு இன்று அதாவது பத்தாம் இடத்தில் சுக்கிரன் அமர்கிறார். உத்திராடம் ரெண்டாம் சாரத்தில் சுக்கிரன் அமைகிறார் அமர்கிறார். மேச ராசிக்கு சதுர்கேந்திரமாகிய பத்தாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து அந்த ராசிநாதியாகிய செவ்வாயால் பார்க்கப்படுகிற நாள் சுந்தர மங்கள யோகம் என்று பெயர். இந்த மங்கள யோகம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, குருமங்கள யோகம் கேள்விப்பட்டிருக்கீங்க, சந்திர மங்கள யோகம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அது என்னப்பா சுந்தர மங்கள, அதாவது மங்கள சுந்தர, அதாவது சுந்தர மங்களம், சுந்தரனும் செவ்வாயும் இணைந்தால் இதுக்கு சுந்தர மங்கள யோகம். சுந்தரம் என்றால் அழகு, அறிவு, ஆற்றல், திறமை, வெளிப்பாடு, அதாவது தேஜஸ் பொலிவுன்னு என்று பெயர். அதாவது ஒரு உடல் தன்மையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நொந்து நோஞ்சானா இருப்பான், அவன் வளர்ச்சி இல்லாமல் அவனுக்கு வந்து சுந்தர மங்களம் செவ்வாயும் சுக்கிரன் சேர்ந்துருச்சுன்னா அந்த தேஜஸ் வந்து அப்படி பொலிவு வரும். பார்த்துக்கோங்க எப்படி பார்த்தீங்கன்னா அது தேஜஸ் எப்படி பொலிவு வரும், சுந்தரமங்கல யோகம். நேற்று வரைக்கும் இப்படி இருந்தாலும் இன்னைக்கு பாடுற ஆள் எவ்வளவு அழகா இருக்கிறான், உடல் எவ்வளவு தேஜஸாக இருக்குது, முகம் வந்து பொலிவாக இருக்குது. க அப்போ அந்த உடலை மெருகேட்டக்கூடியது, அந்த உடலில் அதனுடைய அமைப்பை வனப்பை வளப்படுத்துவது, அழகுபடுத்துவது. அழகுனா எப்படின்னு கேட்டீங்க, சும்மா போலியான அழகு கிடையாது, உறுதித்தன்மையுடன் அழகை ஏற்படுத்துது. அதுதான் சுந்தர மங்கள யோகத்தினுடைய முதல் அம்சமே ஆரோக்கியமான உடல். இது ரொம்ப முக்கியம். மேசராசியினரே, உங்களுக்கு வந்து நீங்கள் நோயில் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் இதிலெல்லாம் வெளிவருவதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மாதம் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. ஏனென்றால் சுக்கிரன் ராசிநாதனாக செவ்வாயை ஏழாம் பார்வையை பார்க்கிறார். சுக்கிரன் நீசமாக இருந் செவ்வாய் நீசமாக இருந்தாலும் செவ்வாயும் சுக்கிரனும் ஒருவர் ஒருவர் பார்க்கிறனால சந்திர சு அதாவது சு சுந்தர மங்கள யோகம் என்று இந்த பெயர்ச்சிக்கு பெயர். இந்த சுந்தர மங்கள யோகத்தில் ராசிநாதனான செவ்வாயில், அதாவது மேசராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மங்களங்கள் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, எண்ணிலடங்கான நன்மைகள் உண்டு. இதனுடைய இதனுடைய சாராம்சம். அப்போ இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படின்னு கேட்டால், இது அதாவது இதில் வந்து ரொம்ப குறிப்பாக கேட்கணும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி எல்லாம் இருந்தாலுமே இந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குரியவன், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்குரியவன். மேசத்துக்கு ரெண்டுக்குரியவன் யார்? சுக்கிரன், தன தன குடும்பாதிபதி. உங்கள் மேசத்துக்கு ஏழாம் இடத்துக்குரியவன் யார்? சுக்கிரன். அவர் வந்து தொழில் பங்காளி, வாழ்க்கை பங்காளி, அதாவது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் சொல்லக்கூடிய இதுவரைக்கும் திருமணம் நடைபெறாது தாமதமாயிருந்த அனைவருக்கும் திருமணம் கைகூடும். இதுவரைக்கும் வாழ்க்கையில் பங்காளி பிரச்சனை இருக்கிறவர்களுக்கெல்லாம் அதனுடைய அது அது வந்து சுமூகமாக முடிந்து அது வந்து சரியாகிவிடும். தொழிலில், பிஸ்னஸில் அவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுலாம் சரியாகி அவர்களெல்லாம் வெற்றிகரமாக மாறும். அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் இதுவரைக்கும் நிலவி வந்த உட்பூசல்கள், மனக்கிளேசங்கள், கணவன் மனை ஒற்றுமை குறைவு, குழந்தைகள் மத்தியில் இருக்க இவை எல்லாமே மாறி உங்களுக்கு நற்பலன் அளிக்கும். ஏனென்றால் குடும்பாதிபதியும் சப்தமஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் மகரத்தில் சிகரமாய இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நற்பலனை செய்து கொண்டிருக்கிறார், நல்லனையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், அவர் உத்திராட நட்சத்திர சாரத்தில் வாங்கிறார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்குரிய சூரியனுடைய சாரத்தில் அமர்கிறார். அஞ்சாம் இடமான சூரியன் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் என்பது உங்களுடைய முன்வினை கர்மா, ஊழ்வினை கர்மா, புனர்ஜென்மத்தினுடைய தோஷங்கள் இவற்றை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். நல்லா தெரியும், அசுரர்களுக்கெல்லாம் வந்து குரு யாருன்னா அசுரகுரு சுக்கிராச்சாரியார், தேவர்களுக்கு குரு பொன்னன் என்றக்கூடிய வியாழன். அப்போ அசுரகுரு சுக்கராச்சாரியாரை வணங்கி தானே அசுரர்கள் எல்லாம் வளம் பெற்றிருக்காங்க. ஏன் கேட்டீங்கன்னா, தேவர்களுக்கு அசுரர்களுக்கு வரும் பொழுது அசுரனுக்கு குருவாக இருக்கக்கூடியவர் யார்? சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய ஆலோசனைப்படி அருளை பெற்று தான் அசுரர்கள் வந்து தவம் இயற்றி மிகப்பெரிய, அதாவது இறைவனிடம் வரத்தை வாங்கி அவர்கள் வெற்றி கொண்டார்கள். வரத்தை வாங்கிய பின்பு அவர்கள் தவறான பாதையில் செல்லும் பொழுதுதான் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். பக்த பிரகலாதன் அசுரகுல சக்கரவர்த்தி தான். ஆனால் அவர் வந்து மகாவிஷ்ணுவை வணங்கி பக்த பிரகலாதன் எப்படி இந்த பூமிக்கு நன்மை செய்தார்? அவர் அசுரகுல சக்கரவர்த்தி பிரகலாதன்.
அப்போ அவருக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய தன்மை சுபத்தன்மையாக இருந்த காலகட்டத்தினால் அவர் தெய்வத்துக்கு நிலையாக கருதப்பட்டார். அதை போன்று இந்த மேசராசியினரே, உங்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலம். இதை நீங்கள் சரியான சுக்கிர வழிபாடு செய்தால், ஏனென்றால் சூரியனுடைய சாரத்தில் சுக்கிரன் செல்வது மிகப்பெரிய யோகம். அந்த சூரியன் சாரத்தில் சுக்கிரன் சென்று அதற்கு பின்பு சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்து சாரத்தில் சுக்கிரன் பயணிப்பது, அதற்கு பின்பு அவிட்ட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பது, இம்மூன்றும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நற்பலனை தரப்போகிறது. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. எனவே இதுவரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை இருந்தாலும் சரி, எத்தகைய பிரச்சனை அதுக்கெல்லாம் தீர்வாகிய காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. எனவே அந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த ஆலயம் சென்று, அதுக்கு ஒரு ஆலயம் இருக்கு சொல்றேன் கேட்டுக்கங்க. சூட்சும புரீஸ்வரர் என்று பெயர். சூட்சும புரீஸ்வரர் என்றால் சுக்கிர மங்கள புரீஸ்வரர் என்று பெயர். அதாவது ரகசியமாக இருந்து உங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்தில் அமரக்கூடிய இடம். அங்கு அங்காரகன் இருக்கிறார். அங்க இருக்கிற இறைவனுக்கு பேர் சூட்சும புரீஸ்வரர். இந்த ஊர் திருச்செருகுடி என்று பெயர். அந்த ஊரில் சென்று அங்க இருக்க பகவானை வணங்கி, அங்க இருக்க செவ்வாயை வணங்கி, அங்க இருக்கிற சுக்கிரனை வணங்கி வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து இதை பாருங்கள். அடுத்தபடியாக அடுத்த ராசியினான ரிஷப ராசிக்கு பலனை சொல்கிறோம்.